வணக்கம் அன்பு தோழிகளே, வாழ்க வளமுடன் என்றும் அன்புடன். இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது டெய்லி லைஃப் ஸ்டைலுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்க வரீங்கன்னா லைக் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம ஃபஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். வீட்டில் இந்த மாதிரி கறி லீவ்ஸை வந்து நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம அந்த கிளையிலேருந்து கிள்ளி எடுப்போம் பார்த்திங்களா, அதே டைரெக்ஷனில் கிள்ளிங்க அப்படின்னா லீஃப் வந்து டேர் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ பாருங்கள், நம்ம இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து ஒரு ஃபோர்ஸில் நம்ம வந்து கிள்ளி எடுக்கிறோம் அப்படின்னும் போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு இலை கிழிஞ்சிருக்கு பாருங்கள். ஸோ இதே மாதிரி நம்ம வந்து அந்த கிழிந்த இலையோட கறி லீவ்ஸோட மற்ற எல்லா இலையும் சேர்ந்து வைக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாகவே வந்து வாடி வதங்கி ஃபங்கல்ஸ் உருவாகிறதுக்கு எக்கச்சக்க சான்சஸ் இருக்குது. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கோசரம் இதை நம்ம வேறு டைரக்ஷனில் கிள்ளி எடுக்கிறது மூலமாக ஈஸியாக வந்து நம்ம அந்த இலையை கிழிக்காமல் பார்த்துக்கலாம். ஸோ இந்த ஃபஸ்ட்டு லீஃப் இருக்கு இல்லைங்களா, அதை பிடிச்சிட்டு நல்லா டைட்டாக பிடிச்சி இழுங்க. சூப்பராக வந்து உங்களுக்கு இலை வந்து கிழியாமல் எடுக்கலாம். இதான் ஃபஸ்ட்டு டிப். நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இதே மாதிரி கறி லீவ்ஸ் மாதிரி நம்ம வந்து இந்த கொரியாண்டர் லீவ்ஸுமே வந்து ப்ரிசர்வ் பண்ணி வைப்போம். ஸோ என்ன தான் வந்து நம்ம சின்ன சின்னதாக சாப் பண்ணி வச்சாலும் சரி, இல்லை என்ன பண்ணாலுமே சீக்கிரமாக வாடிடும். பட் நான் இப்போ சொல்கிறேன் பார்த்தீங்களா, ஒரு ஜஸ்ட்டு ஒரு ஒயிட் பேப்பர், நான் இன்றைக்கி கேலண்டர் பேப்பர் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் வந்து கீழே அந்த கொரியாண்டர் லீவ்ஸ்க்கு கீழே இருக்கிற வேர் பகுதியை மட்டும் ரிமூவ் பண்ணிவிடுங்க. தென் இந்த மாதிரி 6 பிரான்ச் இல்லை 7 பிரான்ச் அப்படியே நீங்கள் ஸ்டெம்மோடையே வச்சு இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணிக்கோங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு ரொட்டேட் பண்ணிவிட்டு இந்த ரப்பர் பேண்ட் போட்டு ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி நீங்கள் பண்ணி வைக்கிறது மூலமாக உங்களுக்கு மோர் தென் ஒரு 10 டேஸ்க்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா லீவ் அப்படியே க்ரீனரியாக ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஸோ நீங்கள் எப்போல்லாம் யூஸ் பண்ண போகிறீங்களோ ஜஸ்ட் அது ஒரு ரொட்டேட் மட்டும் கொஞ்சம் தள்ளி விட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு பஞ்சாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த தேர்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரைஸ் கேரி பேக். ஸோ இதை யூஸ் பண்ணி ஒரு கிராஃப்ட் வீடியோ தான் இதில் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா மல்டி பர்பஸ்க்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் இது இருக்கு இல்லைங்களா, சாரீ, அது யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லென்த்து, இது வந்து மல்டி பர்பஸ் ஸ்டோரேஜ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ சப்போஸ் வந்து பார்த்திங்கன்னா இதை இந்த கீழே வந்து இந்த ரைஸ் பேக்கை போட்டுட்டு சுற்றி அந்த சாரீ விரித்து வச்சுருக்கேன். ஸோ அது வச்சு ஃபுல்லாக எல்லா சைட்லேயும் இந்த மாதிரி பிக் நீடில் வச்சு நான் ஸ்டிச் பண்ணிக்க போகிறேன். இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2-3 இடத்துல நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெசில் வாஷ் க்ளீன் பண்ணுறோம் இல்லைங்களா, அங்கே வந்து நம்ம பாத்திரங்கள் என்ன தான் நம்ம வந்து ட்ரேயில் வச்சாலும் கீழே தண்ணி தேங்கி அங்கே உங்களுக்கு வந்து உப்பு கரை நிறைய அதிகமாக இருக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கோசரம் இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லென்த்து நான் வந்து ஒரு ஃபுல் கேரி பேக்கே யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதை ஆஃபாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஆஃப் கிழித்து அதை வந்து இது மாதிரி நீங்கள் துணி மேலே, நான் இன்றைக்கி சாரீ யூஸ் பண்ணியிருக்கேன், ரேஷனில் கொடுக்குற ஃப்ரீ சாரீஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஓல்டு சாரீஸ் இல்லைன்னா ஏதாவது காட்டன் கிளாத் யூஸ் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணிவிட்டு கீழே வந்து போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து தண்ணி தேங்குற விஷயமே இருக்காது. இந்த இது வந்து நான் எதுக்காக பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் குட்டி பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னா என்ன தான் வந்து நம்ம டைப்பர் போடுறது அந்தளவுக்கு நல்லதில்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு மேட், குட்டி மேட் ரெடி பண்ணி வச்சுட்டு அவங்களுக்கு யூஸ் பண்ண கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து யூரின் பாஸ் பண்ணுறது இதில் போயிடும், பெட் வந்து மோசமாகாது. ஸோ நெக்ஸ்ட்டு டிப்பு என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி நம்மக்கிட்ட ஓல்டு இன்விடேஷன்ஸ் கார்ட்ஸ் இருக்குது அப்படின்னா அதை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக அதே மாதிரி ஒரு யூனிக்கான ஒரு மொய் கவராக நம்ம வந்து சேஞ்ச் பண்ணலாம். அது எப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த மாதிரி ஆஃபாக கட் பண்ணிக்கோங்க ஒரு இன்விடேஷன் கார்டை. ஸோ ரெண்டு கார்டு நம்ம பண்ணலாம், புரியுங்களா? ஒரு இன்விடேஷன் கார்டை நீங்கள் டூவாக கட் பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் ரெண்டு மொய் கவராக மாற்றிக்கலாம். ஸோ நான் வந்து வீடியோவில் எப்படி கட் பண்ணியிருக்கனோ அதே மாதிரி பேக் சைடில், ஃப்ரண்ட்டில் நீங்கள் எந்த கட்டிங் ஒர்க்குமே வச்சுக்காதீங்க. பேக் சைடில் ஒரு ஒரு சென்டிமீட்டர் கீழேயும் அதே மாதிரி கார்னர்லேயும் கட் பண்ணியிருக்கேன். ஸோ ஒன்ஸ் அதை கட் பண்ணக்கப்புறமா ஃப்ரண்ட்டில் இருக்கிற அந்த பேப்பர் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். ஸோ ஒன்ஸ் ஃபோல்ட் பண்ணக்கப்புறமா இந்த கார்னரில் இருக்கிற குட்டி ஸ்கொயரை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம டாப் போர்ஷனில் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த மொய் கவர் தெரியும் இல்லைங்களா? ஸோ அதை மடக்கி வைக்கிறதுக்கு அந்த போர்ஷன் தான் இது. ஸோ இதை வந்து இந்த பேப்பர்ஸை நான் இந்த மாதிரி இப்படி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ ஒன்ஸ் இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நம்ம இதை வந்து ஃபோல்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த அளவுக்கு எக்ஸஸ் இருந்தால் போதும். எக்ஸஸாக இருக்கிற பீசஸ்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி இதை ஃபோல்ட் பண்ணி வச்சுட்டோம். அவ்வளோதான் இதோட கட்டிங் ஒர்க்கே. ஸோ இப்போ நம்ம இதை வந்து பார்த்திங்கன்னா கம் அப்ளை பண்ணி பேஸ்ட் பண்ணிடலாம். ரொம்ப ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் லுக் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்ல வெயிட்டாக இருக்கிற மொய் கவர் வந்து பார்த்திங்கன்னா கடையில் 10 ருபீஸ் 15 ருபீஸ்க்கு மேலே விற்கிறாங்க. பட் இது நீங்கள் வீட்லேயே உங்களோட ஃப்ரீ டைமில் இப்படி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து நீங்கள் ஒரு கார்டில் ரெண்டு ரெடி பண்ணலாம். ஸோ ஃப்ரண்ட்டில் வந்து எதுவுமே நேம்லாம் பிரிண்ட் ஆகலை அப்படின்ற பட்சத்தில் ஒரு இன்விடேஷன் கார்டில் ரெண்டு மொய் கவர் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பஞ்சாக ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா எப்பப்போ நீங்கள் ஏதாவது இன்விடேஷன், அதாவது ஏதாவது கல்யாணத்துக்கு ஏதாவது விசேஷத்துக்கு போகும்போது அழகாக ஈஸியாக நீங்கள் இந்த கார்ட்ஸை யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Not only மொய் கவர்ஸ், இதை வந்து நீங்கள் வந்து கிஃப்ட்டு, ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கறதுக்கு என்ன வேணாலும் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் அழகாக கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து அமௌண்ட் இதில் வச்சா கரெக்டாக இருக்குமா அப்படின்லாம் ஒரி பண்ணிக்காதீங்க. நான் வந்து வச்சே பார்த்தேன். 100 ருபீஸ்லேருந்து 500 ருபீஸ் வரைக்கும் எல்லா சைஸ் ஆஃப் the நோட்டுமே வந்து பார்த்திங்கன்னா இதில் அழகாக வந்து உள்ளே போகுது, நல்லாவே இருக்குது. கிரிப்னஸ் உங்களுக்கு கொடுக்கு. இப்போ வந்து நார்மல் பேப்பர்லேயே பண்ணுற அந்த 2 ரூபாய் மொய் கவரை விட இது நல்லா க்ரிப்பாகவும் இருக்கும் உங்களுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு ஃப்ரைங் ட்ரிப் தாங்க பார்க்க போகிறோம். இந்த டிப் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வீட்டில் பாசிப்பருப்பு என்ன பருப்பு வகைகள் நீங்கள் வறுக்கிறதா இருந்தாலும் நல்லா வந்து ஒரு 8 ஹவர்ஸ் இல்லை மினிமம் ஒரு 6 ஹவர்ஸ் ஆகுது இந்த மாதிரி ஊற வச்சுருங்க. அப்போ நல்லா அந்த பூ மலர்ந்த மாதிரி நல்லா பெருசாக விரிஞ்சிருக்கும் அந்த பருப்பு. ஸோ அதுக்கப்புறமா இப்போ இந்த மாதிரி குட்டி குட்டி ஐட்டம்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃபில்டர் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு தாங்க இந்த டிப் நான் உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ மூணு டால் ஃப்ரை வந்து கடையிலே நல்லா நிறைய கம்பெனியில் கிடைக்கிது. பட் நம்ம வீட்டில் நம்மளே ரெடி பண்ணி கொடுத்தோன்னா ஈஸியாகவும் இருக்கும், பிள்ளைங்களுக்கு நம்ம எந்த ப்ரிசர்வேட்டிவும் ஆட் பண்ணாத திங்ஸை கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரியும் இருக்கும். ஸோ இப்போ கோடைக்காலம் வருதுங்கிறதுனால பிள்ளைங்க வந்து எக்ஸாம்லாம் எழுதி முடிச்சுட்டு வீட்டில் தான் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அடிக்கடி டிப்ஸ் எதுவும் கேட்டுகிட்டே இருப்பாங்க, ஏதாவது ஸ்நாக்ஸ் பண்ணி கொடு அப்படின்ட்டு. ஸோ இது வந்து ஒரு கிலோக்கு மேலே பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அப்பப்போ அவங்களுக்கு வெறுப்படிக்கும் போது எடுத்து சாப்பிடுவாங்க. நான் இன்றைக்கி கொஞ்சமான அமௌண்ட்டு கொஞ்சம் குட்டியாக பண்ணுறேன் அப்படிங்கிறனால சின்ன கடாயில் சின்ன ஃபில்டர் வச்சு பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா நிறைய குவான்டிட்டியில் ஊற வச்சுட்டு இந்த மாதிரி ஃபில்டர், நான் இன்றைக்கி இந்த டீ ஃபில்டர் யூஸ் பண்ணுறேன். இப்போ வந்து நிறைய ஃபில்டர்லேயே நிறைய இந்த பெரிய வடிக்கிறதே இருக்குது. ஸோ அதை யூஸ் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி எண்ணெயில் அதில் வச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த டால் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயில் ஸ்ப்ரெட் ஆகி அது கஷ்டமாக இருக்காது உங்களுக்கு. அதே மாதிரி இதில் நம்ம போட்டு வேக வைக்கிறோம் அப்படிங்கிறதுனால எல்லாமே ஒரே ஈவனாகவே உங்களுக்கு வந்து வெந்துடும். ஸோ இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறமா எந்த டால் நீங்கள் வந்து வேர்க்கடலை, கடலைப்பருப்பு எது பண்ணுறதா இருந்தாலும் இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது கூட வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சால்ட்டு கொஞ்சம், இது பிள்ளைங்களுக்குன்றதுனால குட்டி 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 பசங்களுக்குன்றதுனால ஒன்லி சால்ட் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு காரம் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து சாட் பவுடர் அப்புறம் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். நார்மலாக நம்ம ஓல்டு சாரீ வச்சு இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரீன் ரெடி பண்ணி போடுவோம். இந்த டிப்பில் ஒரு சூப்பரான ஒரு ஆர்கனைசர் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரைஸ் பேக் தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ ஃப்ரிட்ஜை அளந்துக்கிறேங்க. இந்த நீட்டுக்கே எனக்கு சரியாக இருக்குது. ஸோ இந்த ஃப்ரிட்ஜில் வந்து நான் வந்து ஃப்ரிட்ஜ் மேலே கவர் போடுவோம் இல்லைங்களா, அந்த கவர் தான் செய்ய போகிறேன். அதுக்கு 2 ரைஸ் பேக்கை இந்த மாதிரி 4 துண்டங்களாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு சாரீ யூஸ் பண்ணி அப்படியே ஃபுல்லாகவே அந்த சாரியை வந்து இதில் ஃபிட் பண்ணி கடையில் கொடுத்து தான் ஸ்டிச் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரைஸ் பேக் இருக்குது இல்லைங்களா, ஸோ இது ஒன்றோட ஒன்று நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி க்ளூகன் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து கடையில் கொடுத்து பண்ணுறதா இருந்தால் அவங்களே ஸ்டிச் பண்ணி கொடுங்கனாலும் ஸ்டிச் பண்ணிப்பாங்க. சப்போஸ் நம்ம வீட்டிலே ஹேண்ட், அதாவது கையிலேயே தைக்க போகிறோம் அப்படின்னும் போது இது எல்லாமே நம்ம உட்காந்து தைச்சிட்டு இருந்தோம்னா it's take a more time இல்லைங்களா. ஸோ அதனால் நான் வந்து க்ளூ கன் யூஸ் பண்ணி அது எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணிக்கிறேன். மொத்தம் 4 பீசஸ் இருக்குது. ஸோ அது எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி நான் அட்டாச் பண்ணி ஒட்டி வச்சுக்கிறேன். ஸோ இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சாரீ யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு சாரீ பிடிக்கல அப்படின்னா நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போட மனம் இல்லாமல் இருக்கிற இது இருக்கும் இல்லைங்களா, காட்டன் ஷால்ஸு, அதை கூட நீங்கள் இதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி 4 துண்டையும் நான் ஒட்டிக்கிட்டேன். என்னோடய ஃப்ரிட்ஜ் கொஞ்சம் டபுள் டோர் ஃப்ரிட்ஜுன்றதுனால பெருசு, அதனால் 4 துண்டு யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் 3 துண்டு யூஸ் பண்ணாலுமே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் கடையில் கொடுத்து அந்த சாரீ வந்து இதோட அட்டாச் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்பார்ட்மெண்ட், 3 கம்பார்ட்மெண்ட் சைடில் வைக்கிற மாதிரின்றதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன், முதல்ல மடிச்சுட்டு இது நான் கையாலேயே ஸ்டிச் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு அடி இன்ச்சு கேப்பில் நடுவில் வந்து 2 ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஸோ ஒன்ஸ் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணக்கப்புறமா அது வந்து நல்லா பெருசாக இருக்கிறதுனால அது அகெயின் மறுபடியும் ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஹாட் க்ளூ வச்சு ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். ஸோ அப்போ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக 6 பவுச் கிடைக்கும். இங்கே பாருங்கள். ஸோ இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே இருக்கிற ஒரு பவுச்சு இதில் வந்து இப்படி இருக்கும். ஸோ ஒரு சைடு அப்படியே இதுவாகவே விட்டுடலாம். ஸோ இது வந்து இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே ஏதாவது எக்ஸ்ட்ரா டெக்கரேஷன் பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். நான் வந்து லேஸ் வந்து இதில் பேஸ்ட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அவ்வளோதான். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு இது வந்து கவர் நம்ம ரெடி பண்ணிட்டோம். வீட்டில் இருக்கிற திங்ஸை யூஸ் பண்ணி அழகாக ரெடி பண்ணி வச்சாச்சு. இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெளியில் ஈஸியாகவே கிடைக்கும், கம்மி ரேட்டில் நல்லாவே கிடைக்கும். பட் இது வந்து நம்ம வீட்டில் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி போட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த ஒவ்வொரு கம்பார்ட்மெண்ட்லேயும் நம்மளுடைய ration card, gas bill, whatever நமக்கு என்ன வேணுமோ எமர்ஜென்சிக்கு அங்கே அதில் வச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து ஃப்ரிட்ஜ் கவர் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து எனக்கு ரெடி பண்ணுறதுக்கு வெளியில் தான் ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன். ரொம்ப கம்மியான செலவு டைம்லேயே வந்து ரெடி பண்ணிட்டேன். ஸோ இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யாருக்காவது ஒருத்தருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இது வரைக்கும் என்னோடய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இன்றைக்கி ஒரு பிக்கிள் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து இஞ்சி ஊறுகாய். இப்போ நம்ம நிறைய நிறைய நான்வெஜ் எடுத்துகிட்ருக்கோம் அப்படி இல்லைன்னா நம்ம வந்து ஏதாவது ஒரு எமர்ஜென்சிக்கு அப்படின்னும் போது இந்த இஞ்சி ஊறுகாயை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது நீங்கள் நான் சொல்கிற மெத்தட் படி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டோங்கன்னா மோர் தென் 1 மந்த்துக்கு மேலேயே நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இனி எமர்ஜென்சினால் ஒன்றும் இல்லை. சப்போஸ் வயிறு பொருட்டெல்லாம் இருக்குது, கேஸ் ஃபார்ம் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் இந்த ஊறுகாய் ஒரே ஒரு 2 1.5 டீஸ்பூன் அது மாதிரி போட்டு நல்லா சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து வெறும் வாணலியில் கடுகு, அதுக்கப்புறம் வெந்தயம் ரெண்டுத்தையுமே நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸோ அந்த வெந்தயத்தோட மணம் வர வரைக்கும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணால் போதும். ரொம்ப டார்க்கிஷாலாம் மாற வேண்டியதில்லை. அதே ஃப்ரையிங் பேனில் நமக்கு வந்து தேவையான அளவுக்கு நான் வந்து குண்டு மிளகா தான் யூஸ் பண்ணியிருக்கேன். காரம் ரொம்ப அதிகமாக பிடிக்கும் அப்படின்னா 15க்கு மேலே எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து 12 மிளகாய் தான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம வந்து எப்போவுமே வந்து ஊறுகாய் பண்ணோன்னா நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். ஸோ நல்லெண்ணெயில் நம்ம சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற இஞ்சி வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஸ்டேஜ் தான் ரொம்ப முக்கியம். எவ்வளோ தூரம் நல்லா அப்படியே சுருவெல்லாம் நீங்கள் ஃப்ரை பண்ணுறீங்களோ உங்களுக்கு ஊறுகாய் ரொம்ப நேரம் கெட்டு போகாமல் இருக்கும். வெளியில் வச்சாலும் கெட்டு போகாமல் இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு நான் ஃப்ரை பண்ணியிருக்கேன்ட்டு. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ பண்ணி வச்சுருக்க எல்லாத்தையுமே வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ இதில் வந்து நான் என்னென்ன போட்டிருக்கேன்னா இஞ்சி, அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய். ஸோ அகெயின் மறுபடியும் வந்து நல்லெண்ணெய் போட்டிருக்கேன். ஸோ இதில் வந்து கடுகு தாளிச்சிக்கலாம். ஒன்ஸ் நல்லா கடுகு தாளிச்சதுக்கப்புறமா இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருங்காயத்தூள், அதுக்கப்புறம் வந்து ஃப்ளேவருக்காக கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன். தென் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க பேஸ்ட் இதில் ஆட் பண்ணலாம். இதில் வேறு ஒன்றுமே இல்லைங்க, இஞ்சி, அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா, அது மட்டும்தான். இது கூடவே நம்ம வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸில் இருக்கிற புளியை வந்து நல்லா திக்கு பேஸ்ட்டாக கரைச்சி வச்சுருக்கோம். ரொம்ப தண்ணி விடாமல் திக்கு பேஸ்ட்டாகவே கரைச்சி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து ரொம்ப நேரம் நீங்கள் வந்து ஊறுகாய் ப்ரிப்பரேஷன் பண்ண வேண்டியது இருக்காது. ஸோ இது எல்லாமே ஒன்று போல் கலந்து வந்து எண்ணெய் பிரியிற அளவுக்கு நம்ம இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு தேவையான அளவு உங்களுக்கு வந்து சில்லி பவுடர், சால்ட் இப்போ நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்களும் இது மாதிரி ரெடி பண்ணி பாருங்கள். இது வந்து உங்களுக்கு நல்ல வந்து ஒரு சூப்பரான ஒரு வாய்வு தொல்லையாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் சம்திங் எமர்ஜென்சிக்கு இந்த இது டிஷ் எடுத்து வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ வந்து வெல்லம் கொஞ்சோண்டு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ வெல்லம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம எவ்வளோ எண்ணெய் விட்டுருக்கோமோ இந்த ஊறுகாய்க்காக அந்த எண்ணெய் எல்லாமே வெளியில் வருது. இந்த ஸ்டேஜில் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வெல்லம் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் போல் இதை நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஃபஸ்ட்டு மஸ்டர்டு, அதுக்கப்புறமா வந்து ஃபெனிக்விக் வெந்தயத்தை பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா. ஸோ இதை வந்து இறக்குற ஸ்டேஜில் தாங்க போடணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த வெந்தய வாசம் நல்ல மணமாக இருக்கும் அந்த ஊறுகாயில். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு ஒரு 1 மினிட் போல் நம்ம இதுக்கு மேலே ரொம்ப நேரம் வைக்கணும்னு இல்லை, ஒரு நிமிஷம் நல்லா கலந்து கொடுத்துட்டு ஆஃப் பண்ணிடலாம். இந்த டிஷ் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே, சின்ன பிள்ளைங்கள்லேருந்து வயதானவங்களுக்கு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸாவது ட்ரை பண்ணி பாருங்கள். வயிற்றில் இருக்கிற தேவையில்லாத வேஸ்டேஜ் கூட எல்லாமே வந்து வெளியில் போகும், ரொம்ப ஃப்ரீயாகவே வெளியே போகும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் வீடியோவில் கொடுத்துருக்க டிப்ஸு ஏதாவது ஒரு டிப்ஸாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யாருக்காவது ஒருத்தருக்காவது ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா ஊறுகாய் வந்திருக்கு. Thank you for வாட்சிங். இதோட இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.